நான் மக்கள் போராளி எம் நூருல் அமீர் பேசுகிறேன். இங்கே பாருங்க, பொட்டல்புதூர் பஞ்சாயத்து கேலாப்பிள்ளையில் போகிற ரோட்டில் தோண்டி போட்டு அடைக்கணும். ஒன்று தோண்டி போட்டால் ஒன்று அடைக்கணும். ஸ்கூல் வண்டி ட்ரிப்பு எடுக்க முடியல. ஸ்கூல் வண்டி ட்ரிப்பு எடுக்க முடியல. ஸ்கூல் பிள்ளைகளை எப்படி கூட்டு போவாங்க? இந்த ஊராட்சி நிர்வாகம் என்ன பண்ணுது? பாருங்க, எப்படி தோண்டி போட்டு வண்டி பதிஞ்சு கிடக்கு. பணி செஞ்சால் அதை முறையாக செய்யணும், இல்லைன்னா செய்யக்கூடாது. அப்படியே கிடக்கணும்னு போட்டணும். தோண்டி ஸ்கூல் ட்ரிப்பு மக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. அரசு ஊராட்சி மன்ற அலட்சிய போக்கால் இல்லைங்க. எவ்வளோ எவ்வளோ இது கிடக்கு. இப்போ ஸ்கூல் ட்ரிப்பு போக முடியல, மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதை நான் நம்ம எம்எல்ஏ கவனத்துக்கு கொண்டு போவேன். நம்ம சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் PH Manoj Pandian MLA அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போவேன். உடனே நமது வீடியோ கண்ணமாமா அவர்கள் கவனத்திற்கு இதை கொண்டு வரா. உடனே எனக்கு நடவடிக்கை எடுக்கணும். இப்போ வண்டி எடுக்க முடியல, இப்போ என்ன செய்யறது? ஸ்கூல் பிள்ளைய வண்டியில் இருக்கு, என்ன பண்ணுறது? தயவு செய்து உடனே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உடனே நடவடிக்கை எடுக்கணும். நன்றி, வணக்கம். என்றென்றும் மக்களுக்காக உழைக்கும் மக்கள் போராளி எம் நூருல் அமீர். இதில் கீழே விழுந்தா யாருங்க ஒரு உயிர் கீழே விழுந்தா செத்து போனால் யாருங்க உயிர் கொடுப்பா? என்னங்க நடக்கு இங்கே அரசாங்கம்? என்ன நடக்கு பஞ்சாயத்தில்? என்ன நடக்கு? சும்மா கேட்கறதுக்கு ஆள் நினச்சிலா? கேட்கறதுக்கு ஊருக்கு ஒருத்தன் நான் என்ன மாதிரி இருக்கான் பையன். இந்த பைத்தியார பையன் நினச்சிடா என்ன? நான் எத்தனை நேரம் போராடா பொட்டல்புதூர் பஞ்சாயத்துக்கு? இங்கே பாருங்க, எவ்வளோ பேர் வேலைக்கு போகிறவங்க, எவ்வளோ பேர் மக்கள் நிற்காங்கன்னு பாருங்க. உம்பாட்டுக்கு யாரை கேட்டு தோண்டி போட்டியா? தோண்டி போட்டால் அடைக்கணும், தோண்டி போட்டால் அடைக்கணும், இல்லைன்னா தோண்டப்படாது. பஸ்ஸு, ஸ்கூல் பஸ்ஸு நிற்கி மக்கள் வேலைக்கு போகிறவங்க நிற்காங்க. எவ்வளோ பேருக்கு இடைஞ்சல் இது. பாருங்க, ஒரு அண்ணு விழுந்தா செத்து போவான். ஒரு உயிரை வேலைக்கு வாங்க முடியுமாங்க? தோண்டது பஞ்சாயத்து. பஞ்சாயத்து பஞ்சாயத்து நிர்வாகம் என்ன நடந்தது? பொட்டல்புதூர் பஞ்சாயத்து, பொட்டல்புதூர் பஞ்சாயத்துக்காண்டி நான் எவ்வளோதான் போராடணும்னு கேட்கேன். தயவு செய்து இப்போ எனக்கு நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு நீங்கள் அடைக்கல, அப்புறம் நான் அங்கே போட்டு ரோட்டில் உட்காந்துருவேன் பிறகு. இதை நான் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் PH Manoj Pandian அவர்கள் கவனத்துக்கு இப்போ உடனே கொண்டு செல்வேன். நன்றி, வணக்கம். அப்படியே எடுறா, அப்படியே எடுறா, அப்படியே எடுறா, அப்படியே எடுறா. இதில் விழுந்தா என்னதுக்கு ஆவார் இவர்? செத்தே போவார்.
இந்த கல்ல
ஆ?